இலவச தங்குமிடம், உணவு மற்றும் பேருந்து வசதிகளுடன் இருக்கக்கூடிய ஒரு MNC நிறுவனத்தின் வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்ண முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இலவசமான தங்குமிடம் நமக்கு வழங்கப்படுது. வேலை நேரங்களில் நமக்கான உணவும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட், OMR, Thirukazhukundram, ECR, Uthiramerur போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 14,700 ரூபா நமக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெட் பே பார்த்தீங்கன்னா 12,800 ரூபா நமக்கான நெட் பேவாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கேளம்பாக்கம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, இதற்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.